வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது திண்டுக்கல் மாவட்டம் பழனி. பழனி பாருங்கள், முருகன் கோயில் தெரியுது பாருங்கள். பழனி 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 டு தாராபுரம் சாலை. இங்கிருந்து தாராபுரம் 30, காங்கேயம் 62, திருப்பூர் 80 79. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது பழனி டு தாராபுரம் சாலை. இங்கேருந்து பழனி வந்து சுமார் 2 கிலோமீட்டர். பாருங்கள், பைபாஸ் தெரியுது பாருங்க. அதாங்க பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ். கொடுமுடி, காங்கேயம், முத்தூர். பழனி, திண்டுக்கல் மாவட்டம் தாராபுரம் சாலை. நீங்கள் பார்த்துக்கணும், திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாராபுரம்.